அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கைக்கு எதிராக, குறிப்பாக இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட பல அநீதிகள் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் இந்த விடயத்தை அவர்கள் எந்தெந்த நாடுகளிலே வாழ்கின்றார்களோ அந்தந்த நாடுகளிலே கடுமையான அழுத்தம் கொடுத்து இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றது. ஆனால் இங்கிருக்கின்றவர்களால் அதை செய்ய முடியாது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது உடனடியாக அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இப்படி இருக்கின்ற போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலும் அதற்கு முற்பட்ட காலப்பகுதியிலும் விடுதலை போராட்டங்களுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளிலும் இடம்பெற்ற அநீதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் இப்போது பிரித்தானியாவினுடைய பல கட்சிகள் இப்போது ஒன்றிணைந்து தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளை இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே இந்த விடயத்தை தெளிவுபடுத்த போவதாகவும், அது மாத்திரமல்லாமல் சர்வதேச பாதுகாப்பு சபைக்கும், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கும் இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவோம் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழர்கள் முன்னிலையிலே இந்த வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார்கள். எதற்காக, ஏன் என்ற விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் இந்த மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் இடம்பெற போது இடம்பெறும் போது கூட, அல்லது அதற்கு முற்பட்ட காலங்களிலும், ஏன் விடுதலை போராட்டங்கள் ஆரம்பிப்பதற்கு முற்பட்ட காலங்களிலும் தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகளும் அடக்குமுறைகளும் இலங்கையிலே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே இது உச்சம் தொட்டிருந்தது. அதன் பிற்பட்ட காலங்களிலே இது ஒவ்வொரு கட்டம் கட்டமாக இது நிகழ்த்தப்பட்டு வந்தது. இது பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம், அதாவது இந்த வன்னி பகுதியிலே குறிப்பாக முள்ளிவாய்க்காலோடு இது நிறைவடைந்தது என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவல நிலை. இந்த விடயத்தினால் பல தமிழர்கள் சிதறுண்டு பல்வேறு உலக நாடுகளிலே இப்போதும் பரவி வாழ்ந்து வருகின்றார்கள். குறிப்பாக இதிலே மிக முக்கியமான நாடுகள் என்றால் Canada, America, England, France, Norway, அதே போன்று ஜெர்மன், அதே போன்று இன்னும் பல நாடுகளிலே தமிழர்கள் அதிகமாக பரந்து வாழ்கின்றார்கள். குறிப்பாக இந்தியாவிலே கூட ஒன்றரை லட்சம் வரையிலான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஈழத் தமிழர்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போதும் தமிழர்களுக்கான நீதி கிடைக்காத நிலையிலே இருக்கின்றது, நீதி மறுக்கப்படுகின்ற நிலையிலே தான் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் குறிப்பிடுகின்றது, உள்ளக பொறிமுறை அடிப்படையிலே தாங்களே இங்கே இடம்பெற்ற இந்த மனித உரிமைகள் மீறல்கள், மனித இனத்திற்கு முரணான குற்றங்களை எல்லாம் தாங்களே விசாரித்துக் கொள்வதாக சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் இது சாத்தியப்படுமா என்றால் இப்போதும் அதைத்தான் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்ற காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினர் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது கொலை குற்றவாளிகளே கொலையை விசாரிக்க முடியுமா என்று கேள்வி கேட்கின்ற அடிப்படையில் இருக்கின்ற இந்த விடயம். அப்படி இருக்கின்ற போதும் ஐக்கிய நாடுகள் சபை அடிக்கடி இலங்கைக்கு கால அவகாசங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றி விடுவார்கள் என்ற அடிப்படையிலே. ஆனால் இது சாத்தியப்படாத ஒன்றாகவே இருந்து வருகின்றது. இன்று வரையிலே ஒரு செங்கல்லை கூட நகர்த்த முடியாமல் இருக்கின்றது இந்த விவகாரத்திலே இலங்கை அரசாங்கத்தினால். எனவே இப்படியான நிலை இருக்கின்ற போதுதான் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் ஒவ்வொருவரும் இந்த விடயத்தை அவர்கள் எந்தெந்த நாடுகளிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்றார்களோ அந்த நாடுகளிலே அந்த நாட்டினுடைய அரசாங்கங்களுக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுப்பதனூடாகவும் இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவதனூடாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னகர்த்தி செல்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான நாடு கனடாவை குறிப்பிட வேண்டும். காரணம், இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை அங்கீகரித்திருக்கின்ற, அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே வெளிப்படையாக சொன்ன நாடு என்றால் அது கனடா தான். அடுத்தபடியாக இப்போது குறிப்பாக அமெரிக்கா இந்த விடயத்தை கொஞ்சமாக இப்போது நகர்த்தி வருகின்றது. அமெரிக்காவினுடைய இந்த வில்லே நிக்கல் போன்ற ஒரு சில இந்த மக்கள் சபை உறுப்பினர்கள், குறிப்பாக காங்கிரஸ் மக்கள் சபை உறுப்பினர்கள் இந்த விடயத்தை நகர்த்தி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது பிரித்தானியாவும் இந்த விடயத்தை கையிலே எடுத்திருக்கின்றது. இப்போது பிரித்தானியாவிலே குறிப்பாக எதிர்வருகின்ற ஏழாம் மாதம், அதாவது அடுத்த மாதம் ஆடி மாதம் நான்காம் திகதி அளவிலே பாராளுமன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த பாராளுமன்ற தேர்தல்களுக்காக இப்போது பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் இந்த தேர்தல் மேடையிலே பேசுகின்ற போது குறிப்பாக பல கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த தமிழ் தேர்தல் மேடை, அதாவது தமிழர்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த தேர்தல் மேடையிலே பேசியிருக்கின்றார்கள். இதுதான் முதல் முறை என்றும் சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் மேடையிலே பேசியிருக்கின்ற என்னென்ன கட்சி என்று பார்க்கின்ற போது பழமைவாத கட்சி, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி என்று சொல்லப்படுகின்ற பழமைவாத கட்சி, அதே போன்று தொழில் கட்சியினர், பசுமை கட்சியினர் எல்லாம் இந்த விடயத்தை பேசியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இங்கே அதாவது அந்த நாட்டிலே தாங்கள் செய்கின்ற செயலும் தமிழ் மக்களுக்கான அர்ப்பணிப்பும் என்ற விடயத்தை அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அங்கே கலந்து கொண்ட தமிழ் மக்கள் பல கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே குறிப்பாக தமிழ் மக்கள் விவகாரம் பற்றி பேசப்படுகின்ற போது இலங்கையிலே இடம்பெற்ற அநீதிகள் அத்தனையும் அத்தனைக்கும் இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்போம், அதாவது பொறுப்பு கூறல் என்ற பொறிமுறைக்குள்ளே உட்படுத்துவோம், நீதி நல்லிணக்கம் பொறுப்பு கூறல் என்ற பொறிமுறைக்குள்ளே உட்படுத்துவோம் என்ற அடிப்படையிலும் இந்த விடயத்தை தாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு அழுத்தமாக கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி, அதே போன்று அதாவது பழமைவாத கட்சி, அதே போன்று தொழில் கட்சி, அதே போன்று பசுமை கட்சியினர் இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயத்தை சர்வதேச பாதுகாப்பு சபைக்கு கொண்டு செல்வீர்களா அல்லது சர்வதேச அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையிலே இந்த விடயம் தெளிவுபடுத்தப்படுமா, நீங்கள் அதை பற்றி பேசுவீர்களா என்று இந்த கட்சி சார்ந்தவர்களிடம் கேட்கின்ற போது அது சார்ந்து தாங்கள் பரிசீலனை செய்வோம் தங்களுடைய கட்சிக்குள்ளும். அது மாத்திரமல்லாமல் தொடர்ச்சியாக இது தமிழ் மக்களுடைய கைகளிலே தான் இருக்கின்றது, தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இந்த விடயத்துக்கு அழுத்தம் கொடுப்பார்களே ஆனால் நாங்கள் நிச்சயமாக இந்த விடயத்தை இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையிலும் இந்த விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது அதாவது இது வெறுமனே தேர்தல் பிரச்சாரமா அல்லது மாறா தமிழர்களுடைய வாக்குகளை அங்கிருக்கின்ற தமிழர்களுடைய குடியுரிமை பெற்ற தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான திட்டமா என்பது கூட ஒரு சிலரால் பேசப்பட்டாலும் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அதாவது வல்லரசு நாடு, அதாவது ஒரு மேற்குலக நாடுகள், ஏன் இன்று இன்றுதான் அந்த நாடு கொஞ்சம் சருகல் நிலையிலே இருந்தாலும் ஒரு காலகட்டங்களிலே அதுதான் அதாவது இலங்கையை நிர்வகித்ததாக இருக்கலாம், அதே போன்று பல்வேறு தெற்காசிய நாடுகள், ஆசிய நாடுகள், அதே போன்று அமெரிக்க கண்டத்தில் உள்ள பல நாடுகள், அதே போன்று ஆப்பிரிக்க நாடுகளை எல்லாம் நிர்வகித்துக் கொண்டிருந்த நாடாக இருந்தது இந்த பிரிட்டிஷ் பிரிட்டன் என்று சொல்லப்படுகின்ற நாடு. அப்படி இருக்கின்ற போது இப்போதும் அந்த நாட்டினுடைய சில கட்சிகள் இதை சார்ந்து பேசுகின்றார்கள். அது மிக முக்கியமான கட்சி தான் இந்த பழமைவாத கட்சி. எனவே இவர்களெல்லாம் இதை சார்ந்து பேசுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது கொஞ்சம் ஏதோ எங்களுடைய விடயம் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வருகின்றது என்று தெரிகின்றது. எனவே இது மாத்திரமல்லாமல் பல தமிழ் உறுப்பினர்களும் இந்த தேர்தல்களிலே போட்டி போடுவதற்கு அல்லது போட்டியிடுவதற்கு தயாராகி வருவதாகவும் சில சமூக வலைத்தளங்களிலே பார்க்க கிடைத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது. காரணம், பிரிட்டனுடைய அதாவது இந்த இங்கிலாந்தினுடைய பாராளுமன்ற தேர்தல்களிலே தமிழர்கள் ஒரு சிலரும் போட்டியிடப் போவதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையிலே தமிழர்களுக்கான அல்லது இலங்கைக்குள்ளே தமிழர்களுக்கு ஏதோ ஒரு உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால், இங்கே இடம்பெற்ற அநீதிகள் வெளிச்சத்துக்கு வரும் பட்சத்திலே தமிழர்களுக்கு ஏதோ ஒரு ஒரு தீர்வையாவது பெற்றுக் கொடுக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் மிக முக்கியமாக கனடா அரசாங்கம் இதிலே தொடர்ச்சியாக முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது, யாரும் மறுத்துவிட முடியாது. இப்போது அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபை என்று சொல்லப்படுகின்ற இந்த அவர்களுடைய கூட்டாட்சி முறையிலே இருக்கின்ற சபைக்குள்ளும் மக்கள் சபை பிரதிநிதிகளும் இதற்கு இப்போது நாலைந்து பேர் வரையிலே ஆதரவான நிலைப்பாடு கொண்டு கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த இங்கு பிரித்தானியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டி போட போகின்ற மிக முக்கியமான கட்சிகளும் இது சார்ந்து பேசியிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஏதோ ஒரு நகர்த்தி நகர்ச்சி தன்மை காணப்படுகின்றது. எனவே மக்கள் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து குரல் கொடுக்கின்ற போது ஏதோ ஒரு விடயத்தை சாதிக்கலாம். என்னவென்று பார்க்கின்ற போது எங்களுடைய இப்போது ஆயுத போராட்டம் என்பது மௌனிக்கப்பட்ட பின்னர் எங்களுக்கு நிற்கதியான நிலையிலே நிலையிலே தான் இங்கே தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதாவது தருவதை வாங்கி கொண்டும் அடக்குமுறைகளுக்குள்ளே, அதாவது இப்போது எல்லோரும் சொல்லிக்கொள்ளலாம் இப்போதுதான் நாங்கள் நிம்மதியாக இருக்கின்றோம் என்று. ஆனால் அப்படி சொல்கின்றவர்களுக்கு ஒரு விடயம் புரியவில்லை, நாங்கள் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றோம் என்ற விடயம் அவர்களுக்கு புரியவில்லை. பலர் இப்படித்தான் சொல்கின்றார்கள். கேட்கின்ற போது அப்பாடா நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நிம்மதி வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், காலங்கள் கடந்து போகின்ற போது எல்லாமே தலைகீழாக மாறி எங்களுடைய நிம்மதி பறிக்கப்பட்டு நாங்கள் எங்களுடைய நிலத்திற்குள்ளே நாங்கள் ஒரு ஒரு அடிமையை போன்று வாழ வேண்டிய சூழல் ஏற்பட போகின்றது என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், இதைத்தான் திட்டமிட்டு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கான திட்டமாக இப்போது இலங்கையினுடைய அரசாங்கம் நகர்த்தி கொண்டிருக்கின்றது. இதனுடைய ஒரு திட்டம் தான் இந்த மகாபலி அபிவிருத்தி திட்டமாக இருக்கலாம். அது மாத்திரமல்லாமல் திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியிலே மிகப்பெரிய பரப்பை அவர்கள் பிடித்து அதற்குள்ளே ஒரு தனி மாவட்டத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை கூட முனைப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டமானது குறிப்பாக திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராபு அனுராதபுரம் போன்ற பகுதிகளுக்கு நடுப்பட்ட பகுதி என்பது அப்படியே பறிபோய்விட்டது. மணலாறு என்று சொல்லப்படுகின்ற பகுதியே அப்படியே பறிபோய்விட்டது. எனவே இந்த திட்டமானது பல, அதாவது உடனடி திட்டம் அல்ல, மாறாக பல வருடங்கள் பல வருடங்களுக்கான திட்டமாக அவர்கள் நகர்த்தி வருகின்றார்கள். அதற்கிடையிலே தமிழர்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு திட்டம் முன்வைக்கப்படுகின்ற போது இந்த விடயத்தை, அதாவது இப்படியான விடயங்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே இதுவும் இல்லாமல் இப்போது இலங்கை அரசாங்கம் இழுத்தடிப்பு செய்கின்ற நிலையிலே காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் சில நாடுகள், அதாவது இந்த அந்த விடயத்தை நான் பெயர் சொல்லி குறிப்பிடவில்லை, காரணம் பாதுகாப்பு கருதி ஒரு சில அமைப்புகளுக்கு தடை விதிக்கின்றார்கள். தடை விதிக்கின்ற போது இலங்கை அரசாங்கம் மகிழ்ச்சியிலே பூரிப்படைந்து உடனடியாக அந்த நாட்டிற்கு வாழ்த்து சொல்கின்றது. வாழ்த்து சொல்லி, அதாவது அவர்கள் நேர்மையானவர்கள், நீதியானவர்கள், அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள் இலங்கை அரசாங்கம். எனவே பலருக்கு புரியும் இது எந்த விடயத்திற்கு அவர்கள் தடை விதித்தார்கள். ஒரு நாடு, அது மிக முக்கியமான நாடு, எந்த எதற்காக இலங்கை அரசாங்கம் அவர்களுக்கு நன்றி சொன்னது என்றும் எல்லோருக்கும் தெரியும். எனவே இந்த விடயங்கள், அதாவது இப்போது இங்கிலாந்தும் இந்த விடயத்தை கையிலே எடுத்திருக்கின்றது. தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுக்கின்ற போது இது பாராளுமன்றம் வரையிலே ஒலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இது ஐக்கிய நாடுகள் சபையினூடாகத்தான் தீர்வு வரும், அல்லது ஐக்கிய நாடுகள் சபையினூடாகத்தான் எங்களுக்கான நியாயமான கோரிக்கை கோரிக்கைகள் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றால் அதற்கு செயற்படுவதுதான் மிகச்சிறப்பாக இருக்கும். பலர் செயற்படுகின்றார்கள், இன்னும் இருக்கின்றவர்களும் செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.